ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibincars YouTube சேனலில் நம்ம வியூவர்ஸ்க்காக இன்றைக்கி ஒரு seven seater single owner car கொண்டு வந்திருக்கோம். வண்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளாசிக்காக இருக்கும். ஸோ ஏழு டு எட்டு பேர் தாராளமாக ட்ராவல் பண்ணக்கூடிய வண்டிங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கம்பெனியில் இது வரைக்கும் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் டியூவல் ஏர்பேக் ஏபிஎஸ் வந்துடுங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஏசியெல்லாம் ஆட்டோ சிஸ்டம் தான். கியர் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீடு மேனுவலுங்க. நல்ல ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ ஏழு டு எட்டு பேர் தாராளமாக அந்த வண்டியில் போகலாங்க. மேலே பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு ஏசியும் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டீசல் வேரியண்ட்டு. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா ஒர்க்கிங்கில் இருக்குங்க. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சூட் கேஸ் வச்சுக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். ஸோ டஸ்ட் அந்த ரஸ்ட் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது. காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு door handle, tail lamp, headlight எல்லாத்துலேயுமே உங்களுக்கு க்ரோம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி பார்க்குறதுக்கு அவ்வளோ அசமாக இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்துக்கு மேலே கிடைக்குங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வாங்கிக்கலாம். காரோட இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஃப்ரண்ட்டு டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்துக்கிட்ட ஓடி இருக்குது. ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க. இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஆயில் ரிட்டர்ன் ஆகலை. ஸோ இந்த வண்டியோட ரேட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான வண்டியை கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்மளோட சேனலுக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா mahindra marrazo ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் டயர் எல்லாமே இருக்குது. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.